அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. இன்னைக்கு இந்த தளத்தில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராதா சிவகுமார். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட சிப்பி காளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு தொழில் முனைவோர், ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி அவங்க வந்து இந்த தளத்தில் பேச வந்திருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம ஆண்டாள் மேமுக்கு வந்து நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். நான் நான் வந்து ஒரு விவசாயி. அதை நான் சொல்கிறதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் எதுக்காகனா இந்த விவசாய தொழிலுக்கு வந்து நாங்கள் எப்படி வந்தோம்னா, என்னுடைய மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே வந்து கேன்சரில் இறந்துட்டாங்க. ஸோ நாங்கள் பெங்களூரில் என்னுடைய கணவர் வந்து ஐடி ஜாப்ல இருந்தார், நானும் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். ஸோ நல்ல சம்பளம், நல்ல ப்ராப்பர்ட்டி எல்லாமே நாங்கள் சேர்த்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் ரெண்டு பேரையும் அவங்க எப்படி செத்தாங்க, எப்படி வேதனையோடு செத்தாங்க அப்படின்னு நாங்கள் பார்க்கும்போது தான் கொஞ்சம் யோசித்தோம், எதுக்காக நாங்கள் ஓடுறோம், எல்லாமே வந்து இந்த சாப்பாட்டுக்காக தான். திருப்பி அந்த சாப்பாடு வந்து நஞ்சா சாப்பிட்றோமே, இந்த நிலைமை வந்து நம்ம குழந்தைகளுக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிச்சதுனால தான் சரி எந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கோயம்புத்தூருக்கு நாங்கள் வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பூமி வாங்கினோம். வாங்கும்போது அது வந்து தண்ணி இருக்குதா இல்லை பூமி நல்லா இருக்குதா ஒன்று எந்த நாலேஜுமே இருக்காது. சரி வாங்கிட்டோம், இருக்கிற வந்து காசை வச்சு ஒரு ஏக்கர் பார்த்தோம், எங்கள் காசில் வந்து ரெண்டு ஏக்கரே கிடச்சது, வாங்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து விவசாயத்தை பற்றின நாலேஜ் வந்து ஜீரோ, எங்களுக்கு எதுவும் தெரியல. சரி அப்போ நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இங்கேயும் வந்து நான் வேலை பார்த்தேன். இங்கேயும் அவர் வந்து ஐடியில் தான் இருந்தார். சரி வேலை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து விவசாயம் பண்ணலாம் பண்ணலாமா அப்படின்னா முடியலை. சரி அதனால தான் ஒரு வழி அந்த வேலையை விட்டுட்டு விவசாயத்தில் மட்டும் இறங்குவோம் அப்படின்ட்டு வந்து நாங்கள் இறங்கிட்டோம். ஆனால் அதில் வந்து ஒரு கொள்கை வச்சுக்கிறணும், எப்படினாலும் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு இருக்காம எங்களுக்குன்னு ஒரு கொள்கையை வந்து வகுத்துக்கிட்டோம். இயற்கை விவசாயம் மட்டும்தான் பண்ணுவோம், எந்த வித கெமிக்கலும் உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ஒரு கொள்கை எடுத்துக்கிட்டு அதுக்குரிய ட்ரைனிங் ஈஷாலையோ இல்லை அக்ரிலையோ எங்கெங்கே ட்ரைனிங் போட்டாலும் நான் போய் அட்டன் பண்ணிடுவேன் நான். அப்புறம் யூடியூப்ல நாலேஜ் கெயின் பண்ணேன். ஸோ இதெல்லாம் வந்து செ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கிராஃப் போட்டோம், என்னென்ன வைக்கலாம், முதல்ல வந்து நம்ம மண்ணுக்கு என்ன வரும், தண்ணி எவ்வளோ வருது, அதை வச்சு என்ன கிராப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் என்னுடைய கணவரும் வந்து ஒரு கிராஃப் போட்டோம். சரி நமக்கு வந்து அதிகமாக விவசாய அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மரப்பயிர்களை வந்து அதிகமாக வச்சோம். அதுக்கப்புறம் நமக்கு எங்களுக்கு தேவையான காய்கறிகளையும் அதில் போட்டோம். அதுக்கப்புறம் சரி காய்கறினா ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னு பண்ணுவோம் அப்படின்ட்டு, எப்படி ஒருங்கிணைந்த பண்ணை எப்படி பண்ணுறோம்னா, போர்வெல்ல இருந்து வர்ற தண்ணி வந்து தொட்டியில விழுகும், அந்த தொட்டிக்குள்ள மீன் வளர்த்தோம், அந்த மீனுக்கு மேலே வந்து நாட்டுக்கோழி வளர்த்தோம். ஸோ இது ரெண்டோட எச்சமும் வந்து தோட்டத்துக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து உரங்களை கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாட்டு மாடு வளர்த்தோம், அந்த நாட்டு மாட்டோட சாணம். ஸோ இதெல்லாம் பண்ணி எங்களுக்கு தேவையான காய்கறிகள் பழங்கள் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு எங்களுடைய நண்பர்களும் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க, உங்களுக்கு போக எங்களுக்கு மீதி கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ அதை வந்து சாப்பிட்றப்ப அந்த காய்கறி பழங்களோட டேஸ்ட்டே வந்து தனியாக இருந்துச்சு. ஸோ இதுக்காக நாங்கள் ஆர்கானிக் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் ரேட்டு வைக்கிறது இல்லை. ஸோ நாங்கள் என்ன உழைக்கிறோம், நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறோம் அதில் ஒரு பத்து பர்சன்ட் அப்படி தான் நாங்கள் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கொடுத்து கொடுத்து கடைசியில் எங்களுடைய நண்பர்கள் அதிக அதிகமாகி அவங்க வந்து ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி இப்போ நாங்கள் வந்து வார வாரம் இருபத்தஞ்சு ஃபேமிலிக்கு நாங்கள் வந்து காய்கறியும் பழங்களும் சப்ளை பண்ணுறோம். ஸோ அவங்க தான் வந்து எங்களுக்கு கேட்குறாங்க, இந்த காய்கறி போடுங்க, இந்த காய்கறி இது இது பண்ணி கொடுங்க, கீரைகள் வந்து அதிகமாக கொடுங்க. ஸோ அப்படின்ட்டு இப்போ அவங்க வந்து நிறையா கேட்டு கேட்டு இப்போ அதையும் வந்து நாங்கள் அதிகம் அதிகப்படுத்த போகிறோம். இப்போ வந்து நிறைய மேம் சொன்ன மாதிரி நாட்டுக்கோழி முட்டைக்கெல்லாம் வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஆனால் அது வந்து ஒரிஜினலாக கிடைக்குதா அப்படிங்கிறதா ஒரு கேள்விக்குறி. ஸோ அதனால் அதையும் வந்து தோட்டத்தில் வந்து இன்னும் அதிக அதிகப்படுத்தி இருக்கிறோம். மீனும் வந்து நாங்கள் சப்ளை பண்ணுறோம். அது போக சிப்பி காளான். ஸோ காளானும் யோசித்தோம், ஏன் எப்போ பார்த்தாலும் ஊட்டியிலேருந்து அந்த பட்டன் காளான் மட்டும் எதுக்கு வருது, அவங்க ஒரு வாரம் வச்சு தராங்க, எந்த பொருளும் எதுக்காக ஒரு வாரம் வச்சு நம்ம சாப்பிடணும்? அப்போ அதையும் வந்து யோசிச்சுட்டு சிப்பி காளான்னு ஆரம்பித்தோம். சரி, எல்லாரையும் மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணிட்டோம், ஓகே. ஆனால் ப்ராசஸிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ மஞ்சள் வந்து எடுக்கிறோம், அதை வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து வேக வச்சு நம்ம தரணும். அப்போ தான் வந்து அந்த இடத்துலையே வந்து நம்ம எந்த வித நச்சும் இல்லாமல் கொடுக்க முடியும். ஸோ அதனால வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் நம்ம அந்த முன்னோர்களை சந்திச்சு போய் பேசுவேன், எல்லா தோட்டத்துலையும் போய் பேசுவேன். நான் வேலை பார்க்குறவங்கள்ட்ட உட்காந்து கேட்பேன், அந்த நாலேஜை கேட்பேன், இது எப்படி பண்ணுவீங்க, அது எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த மஞ்சளை வந்து தகுந்த மாதிரி சாணிப்பால் ஊற்றி வேக வச்சு அதை அரைச்சி அவங்களுக்கு வந்து கையில் கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வந்து யாருமே வந்து புத்து மண்ணு கட்டி யாருமே கொடுக்கறது இல்லை. அந்த மாதிரி நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. கடைக்கு போகிறீங்க, துவரம் பருப்பு வாங்குறீங்க, அவ்வளோதான். ஸோ அதை வந்து எங்கள் தோட்டத்திலேயே வந்து நாங்கள் இயற்கையாக பண்ணுறதுனால புத்து ரெண்டு மூணு இருக்குது. ஸோ அந்த மண்ணை எடுத்து நாங்கள் கட்டி அதை வந்து உடைச்சு அதை புடைச்சு நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து எங்கள் பொருளை வந்து பாரம்பரிய முறைப்படி வந்து எப்படி க்ளீன் பண்ணி தரணும், எப்படி கொடுக்கணும், அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நாங்கள் தரோம். ஸோ இப்போ வந்து எங்கள் பொருளுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது, நல்ல டிமாண்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறதும் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்குது. இப்போ உங்களுடைய தேவைக்கு அதிகப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இன்னமும் அதிகப்படுத்தியிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய மெயின் ப்ராடக்ட் வந்து மஞ்சள். மூணு வருஷமா வந்து நாங்கள் மஞ்சள் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து இப்போ வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி போயிட்டு இருக்குது. துவரம்பருப்பு வந்து இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து இன்னும் ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு இன்னும் சப்ளை பத்தலை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் வந்து எங்களுக்கு சப்ளை வந்து அதிகமாக தான் மக்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து கொரோனாவுக்கு அப்புறம் வந்து இந்த ஹெல்த் விஷயத்துல வந்து நிறையாவே வந்திருக்குது. மக்கள் எல்லாருமே யோசிக்கிறாங்க, இது சாப்பிடலாமா, இந்த பொருள் நல்லா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நல்லா யோசிக்கிறாங்க. கீரைகள்லாம் வந்து எப்படின்னா, எப்படி நாங்கள் கன்சியூமருக்கு கொடுக்குறோம்னா புதன்கிழமை வரைக்கும் நாங்கள் ஆர்டர் எடுப்போம். வியாழக்கிழமை அந்த ஆர்டர் எல்லாம் நோட் பண்ணிட்டு வியாழக்கிழமை காலையில தான் நாங்கள் போய் தோட்டத்திலேயே பறிக்க போவோம். சிப்பி காளான்ல இருந்து காய்கறி, கீரை, காய்கறி, பழங்கள் எல்லாமே வியாழக்கிழமை காலையில பறிக்க ஆரம்பிச்சு சாயங்காலத்துக்குள்ள பேக்கிங் எல்லாம் முடிச்சு வியாழக்கிழமை சாயங்காலம் டெலிவரி கொடுப்போம். வெள்ளிக்கிழமை மேக்சிமம் வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்குள்ள முடிச்சிருவோம். ஸோ தோட்டத்துல இருந்து நேராக வர்றது கன்சியூமருடைய கிச்சனுக்கு நேராக போயிடும். ஸோ ஊடால எந்த வித ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுறதுல நாங்கள் வந்து உறுதியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் ஆதரவு கொடுக்குறதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு எதுவும் தேவைனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.
நன்றி ராதா சிவகுமார். இவங்க வந்து இயற்கை விவசாயத்துல எவ்வளோ நல்லா பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது ஒரு பெண் தொழில் முனைவோர் வந்து விவசாயன்றதை வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஆண்களுக்கானதுன்னு, கிடையாது, பெண்களும் பண்ணலான்றதை ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. விவசாயம் பண்றவங்க யாரா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அஹ் அதே மாதிரி இவங்க சிப்பி காளான் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு தேவையா இருந்தாலும் சரி, ஒரு கடை வச்சிருக்கீங்க, மஷ்ரூம் கடை வச்சிருக்கீங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சிறப்பாக இவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. நன்றி.